ThiraiKural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து சூரி அவர்கள் நடித்த மாமன் திரைப்படத்தை பற்றி தான், அதனுடைய ரிவ்யூவை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப காலத்துக்கு பிறகு ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் ஃபிலிமாக வந்து நம்ம இதை பார்க்கலாம். ஒரு 80-90 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்த படங்கள் வந்து திரைக்கு வந்துட்டு இருந்தது. குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அண்ணன் தங்கை பாசம், இந்த மாதிரியான ஏகப்பட்ட குடும்ப பிரச்சனைகளை மையப்படுத்தி வரக்கூடிய திரைப்படங்கள் வந்து அந்த காலத்தில் நிறைய வந்தது. தமிழில் ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இப்படி ஒரு திரைப்படம் வந்திருக்கு. சமீபத்தில் வந்து கடைக்குட்டி சிங்கம் கூட இப்படிப்பட்ட திரைப்படம் தான். அதுக்கு பிறகு வந்து ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் படம்னே நம்ம இதை வந்து சொல்லலாம். படத்தினுடைய ப்ரொடியூசர் கே குமார், பிரசாத் பாண்டிராஜ் அவர்கள் வந்து இந்த படத்தை வந்து இயக்கியிருக்காங்க. இந்த படத்தினுடைய கதை வந்து நம்முடைய கதாநாயகன் சூரி அவர்களுடைய கதை தான். இதுக்கு திரைக்கதை எழுதி பிரசாத் பாண்டியராஜ் அவர்கள் தான் இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறாரு. சிறப்பான ஒரு படமாக இருக்குது. இந்த படத்தில் வந்து சூரி, அப்புறம் வந்து Aishwarya Lekshmi அவங்களுக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க. சூரிக்கு அக்கா வந்து சுவாசிகா நடிச்சிருக்காங்க. சுவாசிகா உங்களுக்கு தெரியும், ரெட்ரோ படத்தில் நடித்தாங்க. அது மாதிரி லப்பர் பந்து திரைப்படத்தில் வந்து முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் அடித்து வெளுத்து வாங்கியிருந்தாங்க. இந்த படத்துலையுமே நடிப்புக்கான ஸ்கோப் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம் தான் இந்த படத்துல அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இனி ஒரு மிகப்பெரிய பட்டியலே இருக்குது. ராஜ்கிரண் சார் நடிச்சிருக்கிறாரு. அது மாதிரி விஜி மேடம் அவங்களுக்கு இணையாக நடிச்சிருக்காங்க. அது மாதிரி பாலசரவணன், கீதா கைலாசம், இப்படி பலரும் இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய மியூசிக் வந்து கெஸ்காம் அப்துல் வஹாப் பண்ணியிருக்கிறாரு. சினிமோட்டோகிராஃபி வந்து தினேஷ் புருஷோத்தமன் பண்ணியிருக்காங்க. படத்தினுடைய ஒன்லைன் அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்லைன் இல்லை, படத்தினுடைய 3 லைன் பார்த்தீங்கன்னா, சூரி அவருடைய அக்கா மகன், அந்த அந்த பையனுக்கும் மாமனுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பு. ஒரு 10 வருடங்களாக வந்து அக்காவுக்கு வந்து குழந்தை இல்லை. அப்புறம் வந்து கஷ்டப்பட்டு அவங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்குது. அந்த குழந்தைக்கும் சூரிக்கும் ஒரே சரியான ஒரு பிணைப்பு. சூரி எங்கே போனாலும் அந்த குழந்தைய கூட்டிட்டு போகிறது, சுற்றுறது, எடுக்கிறது, பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போகிறது, இப்படி அந்த பையனுடைய உலகமே சூரிய சுற்றி தான் இருக்குது. சூரியோடைய உலகமும் வந்து அந்த பையனை சுற்றி இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து இவருக்கு வந்து மனைவியாக வந்து ஒரு அந்த அந்த மருத்துவமனையிலே இவங்க அக்காவுக்கு மருத்துவம் பார்த்த ஒரு டாக்டர் வந்து விரும்பி கல்யாணம் பண்ணுறாங்க. இவங்க மாறி மாறி காதல் பண்ணி வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. இவங்களுக்குள்ளால இந்த பையனால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுது அப்படிங்கிறது தான் இந்த கதை. அதுலேருந்து இந்த குடும்பம் எப்படி பிளவுபடுது, அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு எப்படி இந்த குடும்பம் ஒற்றுமையாக சேருது அப்படிங்கிறது தான் சொன்ன மாதிரி இந்த படத்தினுடைய 3 லைன் கதை. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு துவக்கமே வந்து நமக்கு ஒரு ஒரு சென்டிமெண்ட் டச்சோட தான் இது ஆரம்பிக்குது. குழந்தை இல்லாத அந்த பிரச்சனைகள் சமூகத்தில் எந்த அளவுக்கு எப்படி பார்க்கப்படுது, அப்புறம் வந்து குழந்தை கிடைக்கிறதும் சரி, அப்புறம் வந்து இந்த பையனோட வந்து சுவாரஸ்யமாக பொழுத கடிக்கிறதுன்னு சொல்லி இந்த திரைப்படம் வந்து ஒரு நகைச்சுவை தன்மையோட இந்த படம் வந்து அழகா போகுது. எங்கேயுமே துருத்துற மாதிரி இல்லை, நகைச்சுவைகள் வந்து எங்கேயுமே துருத்துற மாதிரி இல்லை, நல்ல அழகா வந்து இயக்குனர் வந்து படமாக்கி இருக்கிறாரு. ஆனா இந்த செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து இந்த பையனால இந்த பிரியக்கூடிய குடும்பம், இந்த சூரிக்கும் அவருடைய மனைவியும் வந்து தனியாக பிரிஞ்சு போய் குடித்தனம் இருக்கிறது, அதுக்கப்புறம் சூரிக்கும் சூரியோட அக்காவுக்கும் வரக்கூடிய பிரச்சனைகள், மாமியார் பிரச்சனைகள், மாறி மாறி ஒரு ஒரு பின்னல் மாதிரி பிரச்சனைகள் எப்படி நிகழுது அப்படிங்கிறது தான் முழுக்க முழுக்க ஸ்கிரீன்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதுல சுவாரஸ்யமான பல்வேறு விஷயங்கள் இருக்கு. தொடக்கத்துலேருந்தே சொன்ன மாதிரி இந்த படத்துல வந்து மிக மிக சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. சூரிக்கும் அவருடைய மனைவிக்குமான அந்த முதலிரவு அறையில வந்து அந்த பையன் வந்து ஸ்டோன் பெப்பர் விளையாடுறது, விளையாட்டு விளையாடுறது இவங்களை வச்சுக்கிட்டு. அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா இவங்க வந்து இந்த பையனுக்கு பயந்து கீழே போய் அவங்களுடைய தாத்தா பயன்படுத்தின கட்டில் அந்த அறையில யாருக்கும் தெரியாம உள்ளால போய் வந்து இருக்கும்போது வந்து அந்த கட்டில் உடஞ்சு விழுறது, இதெல்லாமே மிக சுவாரஸ்யமான காட்சிகள். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சண்டை காட்சியெல்லாம் அருமையாக பண்ணியிருக்காங்க. ஏன்னா முன்னால வந்து ஒரு நகைச்சுவை கலந்து வந்து திரைப்படங்கள்ல நம்ம சண்டை காட்சிகளை பார்ப்போம். சிலது துருத்துற மாதிரி இருக்கும். இந்த ரோட்டோரமா கண்ணாடியை உடைக்கிறது, வேணும்னே கிச்சு முச்சு காட்டி சிரிக்க வைக்கிறது சண்டை காட்சிகள்ல, இப்படி எல்லாம் இருக்கும். ஆனா இது கொஞ்சம் யதார்த்தமா வேற ஒரு ஸ்டைல்ல இருக்கு, நல்ல சுவாரஸ்யமாகவே இருக்கு சண்டை காட்சியை பொறுத்தளவுல. அது மாதிரி இந்த பவுனு சிங்காரம்னு சொல்லி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராஜ்கிரண் சாரும் விஜி மேடம் வந்து அருமையா பண்ணியிருக்காங்க. அது ஒரு ஒரு கிளை கதை மாதிரியே இதுல வந்து சேர்த்து பண்ணியிருக்காங்க. ஆனா அது வந்து ரொம்ப சென்டிமெண்டலா, ரொம்ப டச்சிங்கா, ரொம்ப அழகாகவே இருக்கு. இப்படி வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக கதை வந்து நகர்த்தப்பட்டிருக்கு இந்த திரைப்படத்துல. அது மாதிரி இதுல முக்கியமாக நமக்கு இந்த நடிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க. ஒரு பெரும் பட்டாளமே நடிச்சிருக்கு. சூரியோட அம்மாவாக வரக்கூடியவங்க வெகு சிறப்பாக நடிச்சிருக்காங்க. மாமன்னன் திரைப்படத்துல கூட நடிச்சிருந்தாங்க, அவங்க நல்ல அருமையா நடிச்சிருக்காங்க. அது மாதிரி வந்து இவங்க சுவாசிகா சொல்லவே வேண்டாம். உங்களுக்கு சில காட்சிகள் சொல்லணும்னா நீங்க கன்சீவா இருக்கீங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய இடம் இருக்குல்ல, அதனுடைய அந்த இடத்தினுடைய நடிப்பெல்லாம் ரொம்ப அட்டகாசமான நடிப்பு. அது மாதிரி ஹாஸ்பிட்டல்ல வந்து இன்னொரு குழந்தை எடுத்து அந்த எப்படி ஒரு ஒரு அந்த தாய்மையை உணர்த்துற மாதிரியான காட்சி, அந்த குழந்தையை எடுத்து அப்படியே கொஞ்சக்கூடிய காட்சியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் மிக பிரமாதமான காட்சியாக இருக்கு. அது மாதிரி தம்பியோட சண்டை போடுறது, தம்பி மனைவியோட சண்டை போடுறது, இதெல்லாமே வெகு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அது மாதிரி சூரியுமே அப்படிதான், குழந்தையோட சத்தத்தை கேளுங்க, ஹார்ட் பீட்டை கேளுங்க அப்படின்னு சொல்லி அந்த அந்த காதுல அதை அந்த ஒலி வாங்கிய வந்து கேட்கறது வச்சு அந்த குழந்தையோட ஹார்ட் பீட்டை கேட்கறதெல்லாம் வந்து என்ன சொல்றது, நடிப்புல இன்னொரு பரிணாமம்னு கூட சொல்லலாம். அப்படியே ரொம்ப அப்படியே இயல்பாக அந்த நடிப்பை வந்து அட்டகாசமா வந்து சூரி பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு மிகச்சிறப்பான ஒரு திரைப்படம் தான். அவருடைய கேரியர்ல வந்து நடிப்புக்கான மிகச்சிறப்பான திரைப்படமாக இது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த மனைவிக்காக அக்காள்கிட்ட சண்டை போடுறது, அக்காவுக்காக மனைவிட்ட சண்டை போடுறது, இந்த காட்சி எல்லாமே ரொம்ப பிரமாதமாக வந்து படத்துல வந்து காட்டியிருக்காங்க. அது மாதிரி தொடக்கம் சொன்ன மாதிரி அந்த அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப கலகலப்பாகவும் ரொம்ப இயல்பாகவும் சுவாரஸ்யமாகவும் போகுது. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரே சென்டிமெண்ட் அந்த ரீதியில அப்படியே படத்தை வந்து கொண்டு போறாங்க. எனக்கு கூட ஒரு கர்ச்சீப்பு முழுவதும் கண்ணீராச்சு. படத்துக்கு போறவங்க கர்ச்சீப்பு கையில கொண்டு போங்க, எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனா நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த படத்துல பார்த்தோம்னா இந்த குழந்தையினுடைய அட்டகாசம் இருக்குல்ல, அது வந்து சில இடங்கள்ல கொஞ்சம் அப்படி எல்லை மீறி போதோ அப்படின்னு கூட நமக்கு சொல்ல தோணுது. ஆனாலுமே அதை வந்து சமாளிக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த நம்பகத்தன்மையை உருவாக்கக்கூடிய விதம் இருக்குல்ல, அது வந்து அதை சமாளிக்கிறதாக நான் நினைக்கிறேன். காட்சி அமைப்புகள்ல இந்த நம்பகத்தன்மையை உருவாக்கக்கூடிய விஷயம் வந்து அதை சமாளிச்சிருது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா சூரிய அவர்களுடைய புகைப்படத்தை போட்டோவை வச்சு அக்கா காரி பண்ணக்கூடிய ஒரு காரியம், இப்படியெல்லாம் செய்வாங்களா அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து நினைக்க தோணுது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சூரியோட்ட இவ்வளவு அன்பாக இருக்கக்கூடிய ஒரு அக்கா இந்த லெவலுக்கு போவாங்களா அப்படிங்கிறது கூட நமக்கு கொஞ்சம் நெருடலாக இருக்கு இந்த திரைப்படத்துல. அது மாதிரி ராஜ்கிரண் விஜய் அவர்களுடைய அந்த கிளை காட்சி மாதிரி வாரது என்னதான் சுவாரஸ்யமாக இருந்தாலும் அது கொஞ்சம் இழுக்கிற மாதிரி தோணுது. ஆனால் வந்து அந்த காட்சி அமைப்புகளில் வந்து அதை வந்து வெற்றிகரமாக அதை கையாண்ட விதத்துல வந்து அந்த படம் வந்து தப்பி இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இசை வந்து நல்லா இருக்கு, எங்கேயுமே காச்சா மூச்சான்னு இல்லாம ஒரு உணர்வுகளுக்கு பின்புலமாக அந்த பாடல் வரிகளை கோர்த்திருக்காங்க. அது வந்து வெகு சிறப்பாக இருக்கு. அது மாதிரி ஒரு முக்கியமான ஒரு கதாநாயகனாக நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நடிகர் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்கிறார் இதுல. அந்த இடமே வெகு சிறப்பாக இருக்கு. அப்படி இந்த படம் வந்து மிக சுவாரஸ்யமா இருக்கு. தேட்டர்ல இருந்து வரவங்க எல்லாம் கொஞ்சம் அழுதுட்டு தான் வராங்க. அந்த வகையில இந்த படம் வெற்றி அடைஞ்சிருக்கு. நீங்களும் இந்த படத்தை பாருங்க. இந்த படத்தினுடைய நிறை குறைகளை வந்து கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய இந்த ரிவ்யூ எப்படி இருக்கு அப்படிங்கிறத நிச்சயமா கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு நிகழ்ச்சியில நம்ம தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.